வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட காலேஜ்ல யோகலட்சுமின்றவங்க Bachelors in Medical Lab Technology course enroll பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எங்க இருந்து வந்திருக்காங்க, என்ன மார்க் எடுத்திருக்காங்க, எந்த ஸ்கூல்ஸ்ல படிச்சாங்க, நீங்களே சொல்லுங்க யோகலட்சுமி.
நான் வந்து சோழவந்தில் வந்திருக்கேன். கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல்லேருந்து படிச்சு வந்திருக்கேன்.
ஓகே, என்ன மார்க் எடுத்திருக்கீங்க?
451 மார்க் எடுத்திருக்கேன்.
எதனால இவ்வளவு லேட் அட்மிஷன்? இப்போ கிட்டத்தட்ட நவம்பர்ல என்ரோல் பண்ணிருக்கீங்க, எதனால இவ்வளவு லேட்டா வந்து என்ரோல் பண்ணிருக்கீங்க?
பேராமெடிக்கல் கவுன்சிலிங் வெயிட் பண்ணிக்கிறேன், அதனால லேட்.
ஓகே, ஸோ பேராமெடிக்கல் கவுன்சிலிங் போயிட்டு அதில் சக்ஸஸ் ஆகல.
ம்.
நீட் எக்ஸாம்ஸ்லாம் எழுதுனீங்களா?
ஆ, எழுதிருக்கேன்.
என்ன மார்க் எடுத்திருந்தீங்க?
100 மார்க்.
கொஞ்சம் மார்க் ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்பவே மார்க் கம்மியாக எடுத்துருந்துருக்கிறீங்க.
அது இப்போ தான் நான் அப்ளை பண்ணாத, படிக்கல அவ்வளோ.
என்ன இப்படி அப்ளை பண்ணாங்க?
ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு போனதுனால அது பண்ணேன்.
சரி, பட் நீட் எக்ஸாம் வந்து நீங்க ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கும்போது நீட் எக்ஸாம் வந்துருச்சு இல்லையா?
ஆ, ஆமாம்.
ஸோ மார்க் கம்மியாக எடுத்துருக்கீங்க, அதனால பாராமெடிக்கல் கோர்ஸ் ட்ரை பண்ணியிருக்கீங்க, கவுன்சிலிங் கிடைக்கல, அதனால இப்போ வந்து medical lab technology course bachelors course எடுத்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க.
ம். ah.
எதனால இந்த கோர்ஸ் எடுத்து சூஸ் பண்ணிருக்கீங்க?
மெடிக்கல்ல தான் படிக்கணுன்ற விருப்பம், அதனால தான் இது செஞ்சேன்.
ஓகே, ஸோ மெடிக்கல் லைன்ல படிக்கணும், வேலை பார்க்கணும் சொல்லுங்க.
படிக்கணும். ம்.
ஓகே, அதான் உங்களோட ஆம்பிஷன். இது வெளிநாட்டுலாம் போய் ஒர்க் பண்ண பிளானா, இல்லை ஃபியூச்சர் பிளானா, இல்லை இந்தியாவில் ஒர்க் பண்ணா?
ஆமாம். இந்தியாவில் ஒர்க் பண்ணணும், இல்லை வெளிநாட்டுல ரெண்டுலேயும் ஒர்க் பண்ணணும்.
Super super. அப்பா அம்மா பத்தி சொல்லுங்க. அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
அப்பா அம்மா வந்து கூலி வேலை தான் பார்க்குறாங்க.
ஓகே, கூலி வேலை இது ஃபார்மர்ல விவசாய கூலி வேலையா இல்ல?
இல்லை இல்லை இல்லை, நார்மலாக.
ஓகே, நார்மலா லேபர் ஒர்க் வேலை பாக்குறாங்க.
ம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பொண்ணு நல்ல மார்க், பிளஸ் 2ல நல்ல மார்க் எடுத்தாங்க, 450+ எடுத்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
பட் நீட்ல வந்து ரொம்ப மார்க் கம்மின்ற ரீசனால அவங்க நீட்ல சக்சஸ் பண்ண முடியல. அகைன் அவங்க பாராமெடிக்கல் கோர்ஸ் ட்ரை பண்ணிருக்கிறாங்க, அதுல கிடைக்கல. ஸோ எங்களோட இன்ஸ்டிடியூஷன்ல நல்ல ஒரு ட்ரைனிங், நல்ல ஒரு ஜாப் பிளேஸ்மெண்ட் கொடுக்குறோம். பிளஸ் ஃபீஸ் இங்க ரொம்ப கம்மியா இருக்கும். மூணாவது விஷயம், அவங்க 1 இயர் காலேஜில் படிப்பாங்க, 2 years full and full ட்ரைனிங்ல பத்தி ஸ்டைஃபனோட இருப்பாங்க, நல்ல ஸ்டைஃபன்ல இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துல என்னோட காலேஜை சூஸ் பண்ணி அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் இந்த வீடியோல எதுவும் டவுட்ஸ் இருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரிவிக்கலாம். Thank you for வாட்சிங்.